வணக்கம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்டர் தமிழா நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் எழுபத்தி ஆறு சைபர் அஞ்சு செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐம்பத்தி ஏழு எண்பத்தி மூணு ட்ரையல் நம்பர் வச்சு கஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கு ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஓகேங்களா ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குறோம் பிசி பெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் அது பி போலில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு சிபோல்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு பிசி இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு தான் நம்ம பிசி வந்து ஐம்பத்தி அஞ்சா நம்பர் நம்ம அப்படியே கொடுத்துருவோம் ஐம்பது பத்தஞ்சு அப்படியே மேட்ச் ஆயிடுச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பெண்டிங் டார்கெட்டில் சி போல் தான் அஞ்சாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி தில்லுக்கு திட்ட ஒரு அற்புதமான மாஸ்கீட் நமக்கு கிடைச்சிருக்கு ஒரு வேலை பெண்டிங் டம்பர் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கு வந்து ரெண்டாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஏ போல் ஓப்பன் ஆயிடுச்சு அதேமாதிரி சி போல் தான் அஞ்சா நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அதாவது ஏ போலையும் டார்கெட் பண்ணேன் சி போல்டையும் டார்கெட் பண்ணேன் அது இங்கே சி போல் வந்து சூப்பர் அப்புறம் நமக்கு மாட்டிடுச்சு ஓகேங்களா ஸோ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு அவங்க சி போர்டில் அஞ்சா நம்பர் சூப்பராக வந்து பாஸ் ஆகிடுச்சு ஒரு வேலை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு டபுள்ஸ் வந்ததுலாம் இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு அஞ்சா நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சிருக்கிறோம் சைபர் அஞ்சு ஐம்பது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வச்சிருக்கிறோம் அஞ்சாம் நம்பரு ஆனால் டபுள்ஸ் வந்ததுனால் இன்றைக்கி வந்து பார்த்தா நமக்கு எதுவுமே செட் ஆகாமல் போச்சு இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான் சரிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் அஞ்சு சைபர் நம்ம கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அடிச்ச நம்பரே அடித்த சைபர் இல்லைன்னா பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் ரெண்டு நம்பர் வந்துடுச்சு பவரில் ஓகேங்களா ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் அது வந்து பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி இன்னொரு அஞ்சா நம்பர் நமக்கு சி போர்டில் அற்புதமான வெற்றி இன்றைக்கி வந்து பிசி வந்து ஐம்பத்தி அஞ்சு நம்ம ஐம்பத்தி அஞ்சு அப்படியே பிசியை நம்ம அற்புதமாக கொடுத்துட்டோம் தில்லு திட்டம் பாஸ் ஆகும் சொல்லியிருந்தேன் போர்டு மாறாமல் அதேமாதிரி நம்ம பிசி பெஸ்ட்டு போர்டில் நம்ம கொடுத்த அஞ்சா நம்பர் தில்லுக்கு நமக்கு போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது பிசி ஐம்பத்தி அஞ்சு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் செம என்ஜாய் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் த்ரீ பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பிசி பிசி தான் மிஸ் ஆகிடுச்சு ஸோ டபுள் ஷோ இன்றைக்கி ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு அஞ்சு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு இங்கே ஒரு பதினஞ்சு வச்சுருந்தோம் இங்கே ஒரு ஐம்பத்தி ஒன்று வச்சுருந்தோம் ஒரு ஐம்பத்தி ஆறு வச்சுருந்தோம் ஒரு ஐம்பது வச்சுருந்தோம் ஒரு சைபர் அஞ்சு வச்சுருந்தோம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மேட்ச் பண்ணணும் அது டபுள்ஸில் வந்ததுனால நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போச்சு ஓகேங்களா ஸோ இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழாக கேரளா லாட்ரி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலக்ஷ்மி டிரா நம்பர் இருபத்தி ஒம்பது டிராவுக்கு நேசிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வந்து பட்டன் மறக்காமல் அமுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது அதனால் அந்த ஆள் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி ஜஸ்ட் என்ர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான பெண்டிங் கிட்ட இருக்கிட்ட பார்த்துடலாம் ஏ போல் நாலு வந்து பதினோரு நாள் அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு நாலு அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சா நம்பர் பார்த்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது பி போர்டை பொறுத்தவரைக்கும் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள் எட்டு வந்து பத்தொம்போது நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது போர்டில் ஒரு சைபர் வரணும் அப்படி இல்லைனா ஒரு ஒன்றா நம்பர் வரணும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்து நாற்பத்தொரு நாள் ஏழு வந்து இருபது நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு அஞ்சா நம்பருக்கு ஒரு ஏழாம் நம்பர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் டார்கெட்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் சைபர் அஞ்சு சைபர் ரெண்டு சைபர் ஏழு எழுபது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு ஒன்று பத்து அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்த்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் ஸோ உங்களோட கேஸிக்கும் ஏ கேசிங் மேட்ச் ஆச்சுனா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் சைபர் ரெண்டு இருபது சைபர் ஏழு எழுபது ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்குற எண்கோ கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்வேர் தமிழானு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னால் தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ட்ரிக் வீடியோ இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப் இதில் ஜாயின் பண்றீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்கற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பக்கு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்தோம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போடு போகிறது திரும்பவும் வந்து பார்த்தோன்னா அஞ்சா நம்பர் கண்டிப்பாக வரணும் ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு வரணும் அப்படி இல்லைனா திரும்பவும் சைபர் அடிச்சுட்டுருவாங்க அப்படியே பேக் தான் ஓகேங்களா சைபருக்கு ரெண்டு டபுள் இன்ஜ் அடிச்சாங்க இப்போ ரெண்டு அஞ்சுக்கு கண்டிப்பாக சைபர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி அடிப்பாங்க கேம்லேயும் தான் வருது கணக்கில் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும் உங்கள் உங்க கணக்குல இதேமாரி வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்க உங்க கணக்குலையும் வந்துச்சு அப்படின்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்க அதுக்கு மட்டும் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது லிமிட்டாவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே மேட்சாக வந்து ஒரு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பிருக்கு ஏழு ரெண்டு ஏன்னா ஏ போல வந்து ரெண்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க அது கண்டிப்பா வந்து உங்களுக்கு பி சி திரும்ப வரதுக்கு வாய்ப்பு அப்படி இல்லைனா அதுக்கு பவர் ஏழாம் நம்பர் அடிச்சிருவாங்க இந்த மாதிரி தான் கேம் ஃபார்மெட் ஆகுது ஸோ பிசி பெஸ்ட் போர்ட்ல நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு ஏ போர்ட்ல தாராளமாக ட்ரை பண்ணுறாங்க தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம பிசியில் கொடுக்குறோம் உங்க கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக எனக்கு கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மில த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி அஞ்சு நூற்றி ரெண்டு நூற்றி ஏழு நூற்றி எழுபது ஏழுநூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி எழுபத்தி அஞ்சு நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சு சைபர் இருபத்தேழு சைபர் எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஒன்று எழுநூற்றி பத்து அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லை வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கல உங்கள் வருதாங்க வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நம்பர்களே இது கெஸிங் மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் ஒர்க் ஃபேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் இருக்க ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ் தேங்க்யூ